வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற புத்தகம் உடலின் மொழி. இந்த புத்தகத்தை அக்குஹீலர் உமர் ஃபரூக் அவர்கள் எழுதியிருக்காங்க. உமர் ஃபரூக் அவர்கள் ஆங்கில மருத்துவம், சித்த மருத்துவம் மற்றும் அக்குபஞ்சர் போன்ற பல்வேறு மருத்துவத்துறைகளில் நிபுணத்துவம் பெற்றிருக்காங்க. இவங்க வந்து முப்பத்தி ஒன்றுக்கு மேற்பட்ட இந்த மருத்துவம் சார்ந்த புத்தகங்களும் புனைவு இலக்கியங்களாக நாவல் அந்த மாதிரியான விஷயங்களும் நிறைய எழுதியிருக்காங்க. எதிர் வெளியீட்டில் உலக புத்தக தினத்தை முன்னிட்டு இருந்த ஆஃபரில் நான் சில புத்தகங்கள் வாங்கினேன். அதில் இவருடைய ரெண்டு புத்தகங்கள் வாங்கியிருந்தேன். அதில் ஒன்று தான் இந்த உடலின் மொழி. சமீப காலமாகவே எனக்கு இயற்கையோடு இணைந்து வாழணும் அந்த மாதிரியான சில ஆர்வம் ஏற்பட்டுச்சு. அதன் அடிப்படையில் நம்ம உடம்பை பற்றி தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தை நான் வாங்கினேன். உண்மையிலேயே இது மிகுந்த பயனுள்ள ஒரு புத்தகம். அவசியம் அனைவருமே படிக்கக்கூடிய ஒரு புத்தகம். நான் என்னோட திருமணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தாம்பூலத்தில் சில புத்தகங்கள் வந்து நான் கொடுத்தேன். ஸோ நான் இப்போ யோசிக்கிறேன், திருமணத்திற்கு முன்னதாகவே நான் அந்த புத்தகத்தை படிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த புத்தகமும் என்னுடைய அந்த தாம்பூல பையில கண்டிப்பாக இடம் பெற்றிருக்கும். அந்தளவுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த புத்தகம் எதை பற்றி பேசுகிறதுனா, நம்மளுடைய உடலை நாம் புரிந்து கொள்வதற்கான விஷயங்களை, மரபு வழி மருத்துவம் என்னென்னலாம் சொல்லியிருக்கு, அது எப்படி நம்ம வாழ்க்கையோட இணைந்திருக்கு, இந்த ஆங்கில மருத்துவம் எவ்வளவு நம் உடலுக்கு உகந்ததாக இல்லாமல் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த புத்தகம் விளக்கியிருக்கு. பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு உடம்பை பார்த்துக்கணுன்னா ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்குற டிப்ஸ் நேரத்துக்கு சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த நேரம் நம் உடலின் நேரமானா இல்லை, நம்ம பொதுவாக ஒரு கடிகாரம் வச்சுருக்கோம். இப்போ காலையில் ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்றாங்க ஒரு நபர், இன்னொரு நபர் ஒரு அஞ்சு இட்லி, மீன் குழம்பு, கேசரி எல்லாம் சாப்பிட்றாங்க. எல்லாருக்குமே மத்தியானம் ஒரு மணிக்கு தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது எப்படி நியாயம்? இல்லை ஒரே நபரே எடுத்துக்கோங்க, இன்றைக்கி நம்ம ரெண்டு இட்லி சாப்பிட்றோம், நாளைக்கு நல்லா நெய் ஊற்றி பொங்கல் சாப்பிட்றோம். ஆனால் ரெண்டு நாளுமே நம்ம வந்து மத்தியானம் ஒரு மணிக்கு கரெக்டாக சாப்பிட்றோம். அப்போ காலை உணவையே ஒழுங்காக செரிக்காமல் அந்த வேலைகளே முடியாமல் இருக்கும்போது திரும்ப உள்ளே கொட்டும்போது என்னாகும், அந்த வேலைகள் அப்படியே பாதியில் நிப்பாட்டிட்டு உண்மையிலே நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் சத்து மிகுந்ததாக இருந்தாலும் அதை முழுசாக உடம்பு வந்து எடுத்துக்க முடியாது, அதை கழிவாக நீக்க வேண்டியது இருக்குது. அதுக்கு மேலும் மேலும் நம்ம பணிகளை கொடுக்கும் போது அங்கங்கே அதை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ சிறுநீரக கல், பித்தப்பையில் கல்லுன்றோம். நம்ம கண்ட கழிவுகளை கெமிக்கல்களை உடம்புக்கு கொடுக்குறோம். அதை அது கஷ்டப்பட்டு போராடி வெளித்தள்ளுறதுக்குள்ளே நம்ம வேற ஒரு வேலையை கொடுக்கும்போது அது கல்லாக மாற்றி ஏதோ ஒரு இடத்துல அது எங்கே இப்போ ரத்தத்தில் கலந்துருக்குன்னா அது வந்து யூரினரி பேக்கில் போயிட்டு சிறுநீர் பையில கட்டி ஆகுது. இந்த மாதிரி அங்கங்கே அதை நிப்பாட்டி வச்சிருக்கு. சரி, நம்ம இந்த வேலைகள் இப்போ இவங்க கொடுத்துருக்கதை சாப்பிட்டு செரிமானத்தை முடிச்சுட்டு வந்து அதை பார்ப்போம், அதுக்குள்ளே அடுத்த வேலை இப்படி நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால தான் உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும் திறனுடையதாக ஒரு அதிசயமான ஒரு அற்புதமான பொருளாக இருந்தால் கூட அதால் தன்னை மீட்டுருவாக்கம் செய்து கொள்ள முடியலை. இப்படி உடம்பை நம்ம திணறடிச்சு அதை கொடுமைப்படுத்திட்டு கடைசியில் நமக்கு நோய் வந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இயல்பாக காய்ச்சல் எடுத்துக்குவோம். நம்ம உடம்புல ஏதோ ஒரு இடத்துல ஏற்படக்கூடிய ஒரு குறைபாடை சரி பண்ணுறதுக்கு ஒரு உடலின் வெப்பநிலையை உஷ்ணத்தை அதிகப்படுத்தி அது வந்து செயல்பட்டுட்டு இருக்கு நம்ம உடம்பு. அந்த நேரத்தில் நம்ம அந்த உஷ்ணத்தை குறைக்கிறோம். அதுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வெளியிலேருந்து நம்ம தொல்லைகள் தான் நம்ம தரோம். அப்போ அது வந்து திணறுது உடம்பு. இப்போ வந்து சா நம்ம செரிமான சக்தியெல்லாம் குறைச்சிட்டு உடம்பு வந்து நம்ம உள்ள உள்ள கழிவை சரி பண்ணுற போராட்டத்தில் இருக்கனால தான் நமக்கு வந்து காய்ச்சல் அப்போ அது என்ன பண்ணுது, நாக்கு ருசியாக இருந்தால் இவன் வாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான்னு நம்ம வாயே ஒரு கசப்புத்தன்மையில் வச்சிருக்கு. நமக்கு பசியோ சாப்பாட்டின் மீது ஆர்வமோ இல்லாமல் வச்சிருக்கு. ஆனாலும் நம்ம என்ன பண்ணுறோம், முடியாத நேரத்துலலாம் நல்லா சாப்பிட்ணுன்ட்டு நிறையா தண்ணி தவிக்காதப்ப நிறையா தண்ணியை குடிக்க வைக்கிறோம், நிறையா சாப்பாடு கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம உடம்புக்கு எதிராக நம்ம ரொம்ப செயல்பட்டுட்டே இருக்கோம். சரி, நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம வந்து எதுவுமே செய்ய வேணாம். உடம்பு நமக்கே ஒரு இன்ஸ்டிங்க்ட் இருக்கு இல்லையா, ஒரு உள்ளுணர்வு சொல்லுது இல்லையா, நமக்கு வந்து சில உணவுகளை சாப்பிட பிடிக்கும், சில சுவைகளை சாப்பிட பிடிக்கும், அதன்படி நம்ம சாப்பிட்டாலே போதும். ஆனால் இதில் ஒரு விதிவிலக்கு இருக்குது. என்னென்னா, நம்ம வந்து இப்போ யூஸ்வலாக வந்து அடிக்கடி ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடக்கூடிய ஒரு நபர், அடிக்கடி கேக், அடிக்கடி ஐஸ்கிரீம்ஸ், சாக்லேட்ஸ் இந்த மாதிரிலாம் நம்ம சாப்பிட்டோன்னா அதில் உள்ள ரசாயன பொருட்களுக்கு நம்ம அடிக்ட் ஆகிருப்போம். அதனால நமக்கு திரும்ப திரும்ப சாப்பிடணும்னு தோணுது. இப்போ நம்ம டீக்கு அடிக்ட் ஆகிருக்கோம், பாலுக்கு அடிக்ட் ஆகிருக்கோம் அப்படின்னா பால் குடிக்கணும் போல் இருக்குன்னா அது வந்து இன்ஸ்டிங்க்ட் கிடையாது. நம்ம வந்து அந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம எதுக்கெல்லாம் வந்து அடிக்ட், இதை வந்து நான் ரொம்ப ஆஃபனாக எடுத்துக்குவேங்கிற விஷயங்களை எல்லாம் மாற்றி ஓரளவுக்கு இயற்கை சார்ந்த வீட்டில் சமைக்கிற சாப்பாடை சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்பு மீட்டுருவாக்கம் செய்யணும். அதுக்கப்புறம் தான் நம்ம உடம்பு சொல்கிற சாப்பாடையெல்லாம் நம்ம சாப்பிட ஆரம்பிக்கணும். எனக்கு வந்து இப்போ உடம்பு வந்து ஃப்ரைட் ரைஸ் தான் சாப்பிட சொல்லுதுன்னு நம்ம சாப்பிட்டுட்டே இருந்தால் அது ஆரோக்கியமாக ஆகாது. அதெல்லாம் உணவுப் பொருட்களே சேர்க்க முடியாத அளவுக்கு கொடூரமானதுங்கிறது தனிக்கதை. ஸோ எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, உடலினுடைய ஆற்றல் எப்படி மாற்றப்படுது நம்ம சாப்பிட்ற உணவு. ஏன்னா ஒரு உடம்பினுடைய முக்கிய வேலையே என்னன்னா நம்ம உள்ளே கொடுக்கறது வெளியேறது. ஒரு எந்திரத்தினுடைய ஒரு பேசிக்கான ஒரு சின்ன ஒரு வாகனத்தை எடுத்துக்கிட்டோன்னா பெட்ரோல் கொடுக்குறோம், அதுலேருந்து ஆற்றல் எடுத்துக்கொள்ளப்படுது, புகை வெளியேறுது. ஒரு பேசிக் மாடல் அப்படின்னாலே இதுதான் செயல்படுறோம். அப்படின்னும் போது மனித உடலும் ஒரு ஒரு அற்புதமான ரொம்ப நுட்பமான நிறைய செயல்பாடுகள் கொண்ட சூப்பர்வான இயந்திரம். இதுலேயும் அந்த அடிப்படை ஃபார்முலா என்னன்னா உட்கொள்கிறோம், வெளியேற்றுறோம், இதுதான். இதில் தடங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிட்டாலே நமக்கு பெருசாக நாம் சொல்லக்கூடிய அந்த நோய்கள் அப்படிங்கிற பிரச்சனைகள் வராது. பசித்து புசி மூ ஒரு மூன்று விஷயங்களில் நம்ம வந்து நம்ம முன்னோர் சொன்ன மூன்று விஷயங்களை நம்ம செஞ்சாலே போதும், பசித்து புசி, நொறுங்க தின்றால் நூறு வயது. அதுக்கப்புறம் வந்து பசியோடு அமர்ந்து பசியோடு எழுந்துரு. சாப்பிட உட்காரும் போது கொஞ்சம் அரை வயிறு தான் சாப்பிடணும், இல்லை முக்கால் வயிறு தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது. இந்த மூணு ஃபார்முலாஸை நம்ம பயன்படுத்தினாலே நம்ம வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழலாம். அதை ஏன் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்? இதை வந்து நமக்கு வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, ஆனால் இதை நம்ம ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஏன்னா அது நமக்கு என்ன உள்ளே நடக்குதுங்கிற ப்ராசஸ் நமக்கு புரியலை. நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக சாப்பிடும் போது என்ன ஆகுது, நம்ம கெமிக்கல்ஸை கொடுத்து நம்ம உடம்பை வந்து செயல்பட முடியாமல் தடுக்கும் பொழுது என்னென்னலாம் ஆகுது அப்படிங்கிறத விரிவாக அந்த புத்தகம் பேசியிருக்கு. ஸோ இதை படித்தோன்னா கண்டிப்பாக வந்து தேவையில்லாத பொருட்களை சாப்பிட்றது, அதிகமாக மருந்துகள் எடுத்துக்கொள்கிறது. இதில் பார்த்திங்கன்னா ஆக்சுவலி மாட்டுப்பால் மனிதனால் செரிக்கவே முடியாது, எந்த காலத்துலேயும் செரிக்கவே முடியாத ஒரு பொருள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை குடிக்கிறதே வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த நம்ம சத்தாக இருக்கணும்னா சத்து மாத்திரைகள், கால்சியம் பத்தலைனா கால்சியம், விட்டமின்ஸ் பத்தலைனா விட்டமின் டேப்லெட்ஸு, இந்த மாதிரியெல்லாம் சாப்பிடுவது வந்து உடம்புக்கு உகந்ததா, ஏன் அது உகந்தது இல்லை, இந்த மரபு மருத்துவத்திற்கும் ஆங்கில மருத்துவத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன, இது எல்லாத்தையுமே ரொம்ப எளிமையாக அடிப்படையாக ரொம்ப டீப்பாகவும் இல்லாமல் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அவசியம் ஒரு மனிதன் தன் உடம்பை பற்றி இந்த அளவுக்காவது தெரிஞ்சிருக்கணும்யா அப்படிங்கிற ஒரு ஒரு அளவுகோல் இருக்கு இல்லையா, அந்த அளவை சரியாக வந்து தன்னுடைய ஒரு அளவு அளவுகோலாக வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே எழுதியிருக்காரு ஆசிரியர் இந்த புத்தகத்தை. எனவே இது வந்து அனைவருமே படித்து பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து இந்த புத்தகத்தை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். வேறொரு புத்தகத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை தொடர்ந்து Nirmala's View சேனலோடு இணைந்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணுங்கள்.